ஹலோ மக்களே, இன்றைக்கான ப்ரொமோவில் சண்டே ப்ரொமோவில் என்ன பெரிய காவேரி விஜய் வந்து வருவாங்க அப்படின்னு இருக்குது, அவங்களுக்கான ப்ரோமோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம். இப்போ ப்ரொமோவில் என்ன வரும் அப்படின்னா, விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து காவேரியை வந்து சமாதானப்படுத்துவார். காவேரி வந்து ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா, அப்போ வந்து என்னாச்சு காவேரி உட்காந்துருக்க, நான் ஃபோன் பண்ணேன் நீ எடுக்கலை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்பார். கேட்குறப்ப வந்து இல்லைங்க நானும் உங்களுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், பிஸியாகவே இருந்தது, ஃபோனே போகலை அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு கொண்டா ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் நான் வந்து நீ சரி ஃபோன் தான் எடுக்கலை, லெட்டர் எழுதி வச்சுட்டு போனேனே அதையாவது பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது இல்லையே லெட்டர் எழுதி வச்சிங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லெட்டரும் இருக்காது, அப்போ எங்கே போச்சு அப்படின்னு சொல்லும்போது சரி இதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நான் வந்து நீ வந்து என்னை தப்பாக நினச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் காவேரி, என்னை நீ ஒன்றும் தப்பாக நினைக்கல இல்லை உங்கள்கிட்ட சொல்லாமல் போனதுக்கு, நீ தூ நல்லா தூங்கிட்டு இருந்த அதனால தான் வந்து நான் சொல்லாமல் போயிட்டேன், இல்லைனா வந்து சொல்லிட்டு தான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. பரவாயில்லைங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போனீங்க, நான் தான் நைட்டு தலைவலின்னு சொல்லிட்டு மாத்திரையை போட்டு தூங்கிட்டேன், என்ன என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜய் சொல்கிறாரு, இப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டே இல்லை நீ, அதுதான் என்னோடய காவேரி, என்னை என்னை புரிஞ்சுக்கிட்ட காவேரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. சரிங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லை காவேரி ரொம்ப டயர்டாக இருக்குது, நைட்லாம் தூக்கமே இல்லை, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், சாப்பாடு நீ ரெடி பண்ணு, நான் உன் கையால் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி சரிங்க நான் உடனே வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ராகினி வந்து அதை வந்து நக்கலாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதில் எவ் ராகினி வந்து பயங்கரமாக சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து காவேரி வந்து கெஸ் பண்ணுறாங்க. சூழ்ச்சி பண்ணியிருக்காங்கன்றதை கெஸ் பண்ணோடனே வந்து சரி இருக்கட்டும், இதை நம்ம பொறுமையாக தான் டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, ஏங்க நம்ம எனக்கு வந்து ராகினி மேலே டவுட்டாக இருக்குது, அவங்க தான் வந்து ஏதோ பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இருக்குங்க அப்படின்னு சொல்லாமே வாய்ப்பு இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. சரி நீ இதை ஃப்ரீயாக விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விஷயங்கள்.